நம்ம தேவன்கிட்ட இருக்க நல்ல விஷயம் என்னன்னா, நாம நினைக்கிறத காட்டிலும் வேற லெவலுக்கு நமக்கு நடத்தி காட்டி ஆசீர்வதிக்கிறார். ரெண்டு உதாரணம் காட்டுறேன். நம்முடைய எதிர்பார்ப்பை தாண்டி நம்மை ஆசீர்வதிப்பவர். சொல்லுங்க, நம்ம எதிர்பார்ப்பை தாண்டி நமக்குன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல, மோர் தென் அவர் எக்ஸ்பெக்டேஷன் அபண்டன்டா நம்மளை பிளஸ் பண்ணுவாரு எல்லாத்துலயும். மார்க் 10 அதிகாரம் 13 16. முதல்ல 13 வாசிங்க.
அப்பொழுது சிறு பிள்ளைகளை அவர் தொடும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
எதுக்காக அவங்க பெற்றோர் கொண்டு வந்தாங்களா? எதுக்காக கொண்டு வந்தாங்க? கஜனன் வாசிச்சாரு. ஆனா 16 வாசிங்க.
அவர்களை அணைத்துக் கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார்.
ஐயோ, தொடதான் கேட்பாரு. அணைத்து கைகளை வைத்து ஆசீர்வதித்தார். உன் திருமண வாழ்க்கை, உன் லைஃப் பார்ட்னர் விஷயத்துல இதுதான் பான்னு நீ நினைப்ப. அவர் தொடுங்கன்னு நீ நினைப்ப, கைய வைங்கன்னு. அவர் தொட்டு அரவணைத்து ஆசீர்வதிக்கிற இடத்துக்கும் லைஃப கொண்டு வர விரும்புறாரு. இந்த வசனம் வாங்களேன், எபேசியர் 3:20. அவர்கிட்ட நீ ஒரு விஷயத்த கொண்டு வந்தனா இதை இப்படி முடிங்கன்னு கேட்ப. ஆனா அவர் உன்னை தொட்டு அனைத்து ஆசீர்வதிக்கிறார் உன் லைஃப.
வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே.
நாங்க வேண்டிக் கொண்டது என்ன, தொடுங்கன்னு தான் கேட்டாங்க. ஆனா நாங்க தொடுங்கன்னு நினைத்தோம், வேண்டிக் கொண்டோம். நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும்
மிகவும் அதிகம்.
அந்த சம்பவம் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னைக்கும் மறக்காதீங்க. சின்ன பிள்ளைய வந்து தொடதான் சொன்னாங்க, வேண்டிக் கொண்டாங்க, நினைச்சாங்க. ஆனா நினைப்பதற்கும் இன்னும் அதிகமாய் கிரியை செய்தது எப்படின்னா, அரவணைத்து தொட்டு ஆசீர்வதித்தார். என்னுடைய வெட்டிங் டைம்ல நடந்தது. நான் சொன்னேன்ல, ரெண்டு இது கொடுத்தேன். அது வந்து பிரசன்னாவும் இவங்களும் அப்புறம் நீங்க அதுல ஒர்க் பண்ணணும். அது ரெண்டாவது கிளாஸ்ல கொடுத்திருந்தேன். மேரேஜோட லைஃபுக்கு நான் ப்ரிப்பேர் ஆகுறது ஒரு சார்ட், இன்னொரு சார்ட் இந்த மேரேஜ் பார்ட்னருக்கான ஒரு சார்ட். இந்த ரெண்டு சார்ட்டும் கொடுத்திருந்தேன், உங்களுக்கு தெரியும். அதுல நான் ஒர்க் பண்ணும்போது நான் மேரேஜுக்கு ரெடின்னு நான் வந்த காலம், அந்த காலத்துல நான் என்ன சொன்னேன்னா, ஒரு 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 லவ் ஃபெயிலியர் எனக்கு இருந்துச்சு தானே, ஃபேக்கான லவ் ஃபெயிலியர். அந்த காலத்துக்கு பிறகு நான் துவண்டு போயிட்டேன், காதலிக்க முடியா, வாழ்க்கைக்கு யாருமே தேவையில்ல அப்படின்னு நான் இருக்கும்போது ப்ரொபோஸ் பண்ணி என்னை ஏத்துன போது ஒரு குறிப்பிட்ட காலம் 30 வயசு எனக்கு ஆச்சு. 30 வயசுல நான் பிதாட்ட சொன்னேன். அப்பதான் நான் சுகப்பட்டு ரெடியான காலம். 26ல பெயினை சம்பாதிச்சேன். பெயினை சுகமா மாத்துனதுக்கு 4 வருஷம் எனக்கு எடுத்துச்சு. அப்ப நான் அவரை பார்த்து சொன்னேன், பிதாவே, நல்லது எதுவோ அதை எனக்கு தர உங்களால முடியும்னு நான் நம்புறேன். ஆனா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த கேட்கிறேன். எனக்கு கல்யாண வயசு இதுதான்னு இப்ப எனக்கு தெரியுது. எனக்கான லைஃப் பார்ட்னரை நீங்க எனக்கு சூஸ் பண்றதுக்கு விஸ்டம் தாங்க. நீங்க என்கிட்ட சிலரை கொண்டு வருவீங்க, அதுல இவங்க தானே நான் சூஸ் பண்ணணும். அப்படியானவங்களை கொண்டு வாங்க, சூஸ் பண்ண எனக்கு உணர்வின் ஆவியும் ஞானத்தின் ஆவியும் தாங்க. இதுதான் இந்த ப்ரேயரா இருந்துச்சு. என்கிட்ட அவர் கொண்டு வருவார், ஒவ்வொரு ஆக்களா கொண்டு வந்தாரு. பட் அவர் இவங்களதான் கட்டுன்னு எனக்கு சொல்ல மாட்டாரு. இப்ப என்கிட்ட கொண்டு வர்றாரு பிதா. பிதா யாரையும் கட்ட சொல்ல மாட்டாரு, கொண்டு வராரு. நான் என்ன சொன்னேன்னா, முதலாவது என் ப்ரேயர்ல இது என் மேரேஜுக்கான காலம்னு எனக்கு தெரியுது, I am ரெடின்னு சொன்னேன். ரெண்டாவது சொன்னேன், இப்ப நீங்க கொண்டு வரலான்னு சொன்னேன். மூணாவது சொன்னேன், எனக்கு நீங்க கொண்டு வர நபர்ல யார் என்னுடைய வாழ்க்கைக்குரியவங்களாக இருக்கணும்னு நான் சூஸ் பண்றதுல எனக்கு நாலேஜ் அண்ட் விஸ்டம் தாங்க, the spirit of knowledge and wisdom தாங்க. அதுக்கு என் கண்களை திறங்க, பிரகாசம் உள்ள கண். இந்த கண்ணால நான் இது வரைக்கும் பார்த்து பொண்ணுனா இப்படிதான் இருக்கணும், சுருட்ட முடியா இருக்கணும், நீட்ட முடியா இருக்கணும், சபியா இருக்கணும், குண்டா இருக்கணும், இல்ல லீனா இருக்கணும். நான் சொன்னேன்ல, அதெல்லாம் மாறும்டா. கல்யாணத்துக்கு முன்னாடி ஸ்லிம்மா இருக்கிறதெல்லாம் அப்புறம் சபியாகும், கல்யாணத்துக்கு முன்னாடி சபியா இருக்கிறதெல்லாம் ஸ்லிம் ஆகும், கேலியாரெல்லாம் ஸ்ட்ரேட் ஆகும், ஸ்ட்ரேட் எல்லாம் கேலி ஆகும். எனக்கு டிசையர்ஸ் நிறைய இருக்கு, படம் பார்த்தது, ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது, இதை வச்சு நான் தெரிஞ்செடுக்க போனா ஐஸ்வர்யா ஹாயே கட்டுனாலும் அமிதாப் பச்சனுக்கு திருப்தி இல்லாம தான் இருக்கும். ஏன் செலிபிரிட்டி எல்லாம் உலக அழகில கட்டுனா நான் நல்லா இருப்பேன்னு சொன்னாலும் கட்டுனா வந்து இல்ல, அது இல்ல பிரச்சனை. டிசையர் இல்லப்பா, என்னுடைய சாய்ஸ் முக்கியம். என் சாய்ஸ வந்து என் டிசையர்ஸ் பின்பற்றணுமே தவிர என்னுடைய டிசையர் என் சாய்ஸை பின்பற்றக்கூடாது. ஆகவே this is the time அப்படின்னு கேட்டேன். அப்ப எனக்கு நான் ஒரு ஜெபமா அதை பண்ணேன்.
அந்த ஜெபத்துக்கு பதில் நான் என்ன தொடுங்கன்னு தான் சொன்னேன், கைய வைங்கன்னு தான் சொன்னேன். ஆனா பதில் எப்படி அமைஞ்சிச்சுன்னா, இந்த இப்ப நான் சொன்னேன் வசனம் வாசிக்க சொல்லி, எபேசியர் 3:20 இங்கிலீஷ்ல ஒருக்கா வாசிங்க.
NKJV வாசிக்கிறேன். Now to him who is able to do exceedingly abundantly above all that
Exceedingly நான் கேட்டது அவ்வளவுதான். ஆனா அவர் எனக்கு கொடுத்தது எப்படி ஒரு இதுக்குல்ல, யாருட அந்த சினிமா ஆக்டர் ஒருத்தன் சொல்லுவான் கௌதம் மேனன், நான் கேட்டது இதுதான், ஆனா அவர் எனக்கு கொடுத்தது அந்த மாதிரி எக்ஸீடிங்லி அப்புறம்
abundantly
abundantly
above all that we ask or think.
நான் கேட்டதெல்லாம் காட்டிலும் எனக்கு ஷருமியா தந்தார். நான் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக ஷருமி எனக்கு கிடைச்சான். இந்த ஜெபத்துடைய விஷயம் நான் பார்ட்னர் தான் கேட்டேன், லைஃப் பார்ட்னர். ஆனா ஷருமிய எனக்கு காட்டினாரு. இவங்க தான் என்னுடையவங்கன்னு நான் சூஸ் பண்ணேன். தொடதான் கேட்டேன், ஆனா அரவணைத்து தொட்டு கைய வைக்க கேட்ட எனக்கு அரவணைத்து தொட்டு ஆசீர்வதிக்கிச்சு. நீங்க சூஸ் பண்ணலாம். முதல்ல டிபிடில வேர்ஷன்ல வாசிச்ச மாதிரி உங்க லெவலுக்கு நீங்க சூஸ் பண்ணலாம். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் உள்ள ஒரு நபரை நீங்க சூஸ் பண்ணலாம். ஆனா அதை காட்டிலும் அதிகமாய் கிரிகை செய்ய ஒரு இடம் இருக்குல்ல, அவர் கொண்டு வருவாரு அப்படின்னு சொன்னேன். இப்ப ஒருவேளை நீங்க அந்த லவ் அஃபேர்ல இருந்தீங்கன்னா இந்த ரெவலேஷன்ல நீங்க அந்த மேரேஜ் லைஃபுக்குள்ள போகணும். அந்த டெஸ்டினி கப்பிள் நாங்க ஆக போறோம். நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமா எனக்கு ஷர்மியா தந்தார். அப்படிதான் நான் ஷர்மியா நினைக்கிறேன். அதான் நான் சொன்னேனே, நான் என் வாழ்க்கைக்கு ஒரு துணையை தெரிந்தெடுக்கல, என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தாயை சூஸ் பண்றேன். நான் என் வாழ்க்கைக்கு ஒரு பொண்டாட்டியை தேடல, மனைவிய, பார்ட்னரை, என் சந்ததியை சுமக்கிற பேட்ரியாக்க நான் சூஸ் பண்றேன். ஏன்னா சூஸ் பண்ணும்போது நாம வந்து நமக்கேத்த மாதிரி தான் சூஸ் பண்ணுவோம், ஆனா மிஸ் பண்ணிடுவோம் நம்ம சந்ததிக்கான நபரா இல்லாம. இப்ப சூஸ் பண்ணும்போது ஷர்மி என் சன், இந்த முறை லவீனா பிறக்கும் போது நான் ஷர்மியோட கையை பிடிச்சு சொன்னேன், thank you Sharmi, என் சந்ததிய நீங்க சுமந்து தாரதுக்காக, கோ லேபர் பண்றதுக்காக ஹோலி ஸ்பிரிட்டோட. நீ ஒரு பொண்ணை சூஸ் பண்றனா அவ உன் சந்ததியின் தாயா இருக்கணுமே தவிர உன் கூட செக்ஸ் இன்டர்கோர்ஸுக்கு இருக்க ஒரு பொண்ணா தேர்ந்தெடுக்க கூடாது. ஒரு பையனா இருக்கிறனா அவன் வந்து மணி மாத்திரம் வேற எந்த இன்டென்ஷனும் இல்லை, அதெல்லாம் இருக்கிறது ஓகே, பட் மேஜர் உன் பிள்ளைகளுக்கு நல்ல அப்பாவா இருக்கணும்.
Divine guidance and blessing for the new year 2026. 2026வது புதிய வருடத்திற்கான தெய்வீக வழிகாட்டலும் ஆசீர்வாதமும். பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஒரு வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, புதிய வருஷத்துக்கு முன்னாடி நான் டிசம்பர்ல ஒரு கடைசி வாரத்துல ஒரு நாளை தெரிவு செய்து அடுத்த வருஷம் எதை எதை நீங்க கவனிக்கணும்னு உங்களுக்கு தெய்வீக ஆலோசனைகளை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பேன் அடுத்த வருஷத்துக்காக. இந்த வருஷமும் இருக்கு. போன வருஷம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, நான் கம்ஃபர்ட்டை பத்தி பேசினேன். ஃபாதர்ஸ் கம்ஃபர்ட், தகப்பனுடைய ஆறுதல் தான் உங்களை பூரண புருஷனாக்கும். 2025ல நீங்க சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணீங்கன்னா அந்த சேலஞ்சஸ்ல நீங்க உடைஞ்சு போகாதபடிக்கு அப்படியே ஒரு ராட்சதன் மாதிரி பலமா எழுந்து நிக்கிறதுக்கு உங்களுக்கு உள்ள என்ன தேவை? பிதாவின் ஆறுதல். நினைச்சு பாருங்க, எவ்வளவு புரோக்கன்னஸ், ஃபெயிலியர்ஸ், ரிஜெக்ஷன்ஸ், என்னென்னலாம் ட்ரபிள்ஸ், ப்ரொசிக்யூஷன்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க. ஆனா இன்றைக்கு வருஷ கடைசியில நிக்கிறீங்க. அதெல்லாம் நீங்க தாண்டியும் வந்திருக்கீங்க. எல்லாரும் இந்த மாத கடைசி வரைக்கும் வந்திருக்கலாம். ஆனா உங்ககிட்ட இருக்க டிஃபரெண்ட் என்னன்னா, அதை பார்த்து நீங்க ஒளிஞ்சு எஸ்கேப் ஆகி நீங்க எனக்கு இந்த இடத்துக்கு வரல, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்திருக்கீங்க. அதுக்கு அப்பா சொல்றாரு, well done my sons and daughters. அதெல்லாம் தாண்டி வந்திருக்கீங்க. உங்களையும் நீங்க பாதுகாத்து, உங்களை சுற்றி இருக்கவங்களையும் ஏந்தி, உங்களை நம்புகிறவங்களுக்கு நம்பிக்கையா இருந்து, கொடுத்த வார்த்தைகளை நிறைவேற்றி, உங்களால முடிந்த விதத்துல மத்தவங்களுக்கு உதவி செய்து எவ்வளவு நீங்க நன்மை செய்தீங்க தெரியுமா இந்த வருஷம். அவர் ஆசீர்வாதத்துக்கு நீங்கள் பாத்திரவான். ஓகே, இந்த மாசம் 30ஆம் தேதி அடுத்த வருஷத்துக்கு வேண்டிய 2026க்கு வேண்டிய தெய்வீக வழிகாட்டலும் ஆசீர்வாதமும் நான் உங்க கூட பேசி வழிகாட்ட விரும்புறேன். நீங்க நேரத்தை நாளை குறிச்சு வச்சுக்கோங்க உங்க கேலண்டர்ல. 30 என்பது செவ்வாய்க்கிழமை. நேரம் மட்டும் 8 மணி அல்ல, 7 மணி, 7 PM Sri Lankan Indian time. இங்க பிரான்ஸ்ல 2:30, யூகேல 1:30. பிள்ளைகள் பார்த்து நீங்க அந்த நேரத்தை நீங்க ஒழுங்குபடுத்திக்கோங்க. என்ன ஒண்ணுன்னா, நான் நினைத்திருக்கேன், சிலர் இப்ப என்கிட்ட யூடியூப் மெசேஜ் பாக்குறவங்க கேட்கிறவங்க எல்லாம் கேக்குறாங்க, நாங்களும் ஜூம்ல பங்கு கொள்ள விரும்புறோம், எங்களுக்கும் சொல்லுங்க அப்படின்னு.
சரி, நான் விரும்பினேன், ஓகே, ஒரு நாள் அவங்க லைவ் செஷன் அட்டன் பண்ணட்டும் ஜூம்லன்னு சொல்லி, நீங்களும் இந்த மீட்டுக்கு உங்க கூட பயணிக்கிறவங்க, அதனால உங்க கூட இருக்கிறவங்க அடுத்த வருஷத்தை பத்திய தெய்வீக ஆலோசனை கேட்கணும், பிதாவை பற்றி அவங்க அறியணும்னு சொல்றவங்கள நான் சில போதனை டீச் பண்ணி அவங்கள பிளஸ் பண்ணுவேன். நீங்க என்ன பண்ணுங்க, அவங்கள கூட்டிட்டு வரலாம். 30ஆம் தேதி நாம திரும்ப சந்திக்கிறோம் இந்த வருஷத்துடைய எண்டில். அடுத்து இலங்கையில நிவாரண பணி வந்து தொடர்ந்து நடைபெற்று தான் இருக்கு. இப்ப வந்து நாங்க கம்போல பக்கம் அதை சுற்றி இருக்க ஒரு சில இடங்கள்ல இப்ப பண்றதுக்கான ஏற்பாடுகள் முன்னோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த ஸ்ரீலங்காவுக்கு இப்படி ஒரு விஷயம் இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே முதல்ல வந்த நாடு எனக்கு தெரிஞ்சு இந்தியா தான் வந்துச்சு. ஏன்னா அவங்க சொல்றாங்க, எங்கள் சகோதரத்துவ நாடு, எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள், ஆனால நாங்க வந்தோம், புரியுதா? ஆனா அது இலங்கைக்கு இந்தியா தேசம் வந்துச்சோ அதே மாதிரி அப்பாஹாட் கம்யூனிட்டியால நாம நிவாரண நிதி உதவி பணிகளை முன்னெடுக்கும் போது எங்க கூட கை கொடுத்தது முதல்ல இந்தியால இருந்து எங்க கூட தொடர்புல இருக்கவங்க. அவங்களுக்கு நான் வந்து சல்யூட் பண்றேன், உங்களை நான் பாராட்டுறேன். ஃபேஸ்புக்கில் அப்பா ஹார்ட் கம்யூனிட்டின்னு ஒரு பேஜ் திறந்திருக்கோம். அது சில நல்ல காரணங்களை மனதில் கொண்டு தான் நேற்று அந்த பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கு. அது மெது மெதுவாக ஆக்டிவாக இது வரைக்கும் பண்ண சில குறிப்பிடத்தக்க ஃபோட்டோஸ், வீடியோஸ் வரும். அப்புறம் தொடர்ந்து 2026 நாங்கள் முன்னெடுக்க போகிற நிவாரண பணிகள், தான தர்மங்கள் ஆகிய காரியங்களை நாங்கள் பதிவிடுவோம் சில இது. அதனால் ஃபேஸ்புக் வச்சுருக்கவங்க அப்பா ஹார்ட் கம்யூனிட்டி பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அது உங்களுடைய டிசிஷன். அந்த பேஜுடைய லிங்க் வந்து நேற்று குரூப்பில் போட்டிருக்காங்க, நீங்கள் குரூப்பில் பெற்றுக்கொள்ளலாம். இல்லைன்னா நீங்கள் அப்பா ஹார்ட் மினிஸ்ட்ரி நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு அதோடைய லிங்க் அனுப்பலாம். இல்லை நீங்கள் அப்பா ஹார்ட் கம்யூனிட்டினே ஃபேஸ்புக்கில் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா கூட வரும். இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னா, இப்போ குறித்து வைத்துக் கொள்ளுங்க, நான் டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. பொதுவாக ஒரு வருஷத்துக்கு இந்த அப்பா ஹார்ட் ஃபேமிலி நம்ம மினிஸ்ட்ரியோட கூட சிலர் கிங்டம் பார்ட்னரா இருப்பீங்க. உங்க கூட நாங்க பங்காளரா இந்த ஊழியத்துல இருக்க விரும்புறோம். இது வரைக்கும் இதுல இருக்கவங்க உண்மையாக நீங்க அதுக்கு இருந்தீங்க. அது பிப்ரவரி மாசம் வரைக்கும் இருக்கு அந்த ஒரு வருஷம் பயணம். அடுத்த 2026க்கு சில பார்ட்னர்ஸை நாம ஆட் பண்ணலாம்னு நினைக்கிறோம். அதனால உங்களுக்கு ஒரு மீட்டிங் பிப்ரவரி மாசம் மாத கூடுகையை தவிர்த்து ஒரு சந்திப்பு நான் வைப்பேன். கிங்டம் பார்ட்னர்ஸா ஆக வேண்டியவங்க இப்பவே நீங்க முடிவு பண்ணிக்கலாம். திரும்பவும் நீங்க பண்ணுறத கண்டினியூ பண்ண போறீங்களா, நிப்பாட்ட போறீங்களா, இல்ல நீங்க பண்றதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ண போறீங்களா அப்படி. சந்தோஷம்.